அன்பிற்கினிய பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, வியாபார பெருமக்களே, இன்றைய தினம் சிவகங்கை மாவட்ட காமராஜர் மக்கள் சார்பாக மன்னர் சேதுபதி ஆண்ட சிவகங்கை சீமையிலே மக்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டம் சிவகங்கை மாவட்ட தலைவர் ஆற்றல் அரச பெரும் மதிப்புக்குரிய அருளானந்தம் தலைமையிலே சீரும் சிறப்போடு நடந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய அன்பு தலைவர் தமிழருவி மணியன் தலைமையிலே அவருடைய வழிகாட்டுதலோடு அவருடைய ஆசியோடு இன்றைய தினம் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமாக மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இன்று சிவகங்கை மாவட்டத்தில் இந்த ஆர்ப்பாட்டத்தை இங்கே தலைமை தாங்கி ஒரு சீரிய நல்லதொரு முறையிலே சிறப்பான இங்கே நல்ல விஷயங்களை முன்னெடுத்து பல்வேறு விதமான கோரிக்கைகளை நமது கலெக்டர் அலுவலகமாகட்டும், எங்கெங்கே சென்று பிரச்சனைகளை தீர்க்க முடியுமோ பஞ்சாயத்து அலுவலகமாகட்டும், வளர்ச்சி நோக்கி மக்களுடைய மக்களோடு மக்களாக பல ஆண்டுகளாக பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் பணியில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்ற ஒரு ஒப்பற்ற தலைவர் ஐயா அருளானந்தம் அவர்கள் இந்த கூட்டத்தை தலைமையேற்று தருமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
காமராஜர் மக்கள் கட்சியின் மகளிர் அணி தலைவி திருமதி வள்ளியம்மாள் அவர்கள் முன்மொழிந்ததை நான் வழிமொழிகிறேன்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். மத்திய மாநில அரசின் மத்திய மாநில அரசின் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். காமராஜர் மக்கள் கட்சி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். இப்படி பல்வேறு கோரிக்கைகளை வைத்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. கோவையிலே எங்களுடைய அருமை தலைவர் தமிழருவி மணியன் ஐயாவுடைய தலைமையில் மாநிலம் முழுவதும் மக்களுக்கான பிரச்சனைகளை கோரிக்கைகளை தீர்த்து வைப்பது, அதில் காமராஜர் மக்கள் கட்சி கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று எங்களுடைய அருமை தலைவர் தமிழருவி மணியன் ஐயாவுடைய தலைமையில் நடந்த மாநில செயற்குழு கூட்டத்தில் எடுத்த முடிவின் அடிப்படையில் ஐந்தாம் கட்டமாக சிவகங்கையிலே நடைபெற இருக்கிறது.
பெருந்தலைவர் காமராஜர் புகழ், பெருந்தலைவர் காமராஜர் புகழ், காமராஜர் மக்கள் கட்சி, காமராஜர் மக்கள் கட்சி, தலைவர் தமிழருவி மணியன்.
எங்கள் மூச்சு, எங்கள் மூச்சு.
ஐந்தாம் கட்டமாக சிவகங்கை மாவட்டத்தில் மிகச்சிறந்த விதமாக
இன்றைய தினம் இருக்கின்ற அரசியல் இயக்கங்கள் உள்ளாட்சி மன்ற தேர்தல் வராதா, இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் வராதா என்ற பாணியிலே அவருடைய செயல்பாடுகள் இருக்கின்ற சூழ்நிலையில் எங்களுடைய அருமை தலைவர் தமிழ் அவர்கள் நமக்கு மக்கள் பிரச்சனை தான் முக்கியம், தேர்தல் முக்கியம் இல்லை என்ற அடிப்படையில் மக்களை நேசிக்கின்ற தலைவருக்கு வாக்களிங்கள்.
ஒருத்தர் பாசிச அரசியல் என்கிறார், இன்னொருவர் பாயாச அரசியல் என்கிறார், ஒருவர் அவியல் என்கிறார், ஒருவர் பொரியல் என்கிறார்.
வணக்கம். இங் பூக்களின் நடுவில் ஒரு ரோஜா, மக்களின் மத்தியில் காமராஜர் அப்படின்னு ஒரு பாட்டே இருக்கு. ஏன்னா அந்த பாட்டுக்கு வருத்தம் வந்து காமராஜர் வாழ்ந்த காலத்துல எல்லார் மனசுலையும் நின்னாரு. ஏன்னா அவர் இல்லாதப்ப கூட இப்ப எல்லார் மனசுலயும் இல்லை, குழந்தைங்க முதற்கொண்டு எல்லார் மனசுலையுமே இப்பயும் அவர் வாழ்ந்துகிட்டு தான் இருக்காரு.
பெருந்தலைவர் காமராஜர் புகழ், பெருந்தலைவர் காமராஜர் புகழ், கர்ம வீரர் காமராஜர் புகழ்.
வேலு நாச்சியார் அவர்கள் அங்கே நின்று கொண்டிருக்கிறார்கள். சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் இங்கே நின்று கொண்டிருக்கின்றார்கள்.
எங்கள் அருமை அண்ணன் தமிழருவி மணியன் அவர்கள் இதற்காக ஒரு ஒரு திட்ட அறிக்கையை ஜெயலலிதா காலத்திலே கொடுத்திருக்கின்றார்.
மது என்பது ஐயா சொன்னதை வச்சு எல்லாருக்குமே தெரியும், இயற்கையாகவே தெரியும். மதுவினால நம்ம குடும்பங்கள் சீரழிஞ்சது இல்லாம இன்னைக்கு இளைஞர்கள் சீரழிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இளைஞர்கள் மத்தியில ரொம்ப
குன்றக்குடிக்கும் பிள்ளையார்பட்டிக்கும் மதுரை வரையில் ரயில் போக்குவரத்தை செயல்படுத்து, மேம்படுத்து, மேம்படுத்து. அழும்பி விளிம்பில் இருக்கும் மானாமதுரை தொழிற்பேட்டை மேம்படுத்து, மேம்படுத்து. கொண்டு வா, கொண்டு வா, உழவர் சந்தையை கொண்டு வா. குறைத்திடு, குறைத்திடு, டாஸ்மாக் கடைகளை குறைத்திடு, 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 டாஸ்மாக் பார்களை குறைத்திடு. காப்பாற்று, காப்பாற்று, கஞ்சாவிலிருந்து இளைஞர்களை காப்பாற்று, மதுவில் இருந்து இளைஞர்களை காப்பாற்று. கொள்ளை அடிக்காதே, கொள்ளை அடிக்காதே, கனிம வளங்களை கொள்ளை அடிக்காதே.